ஆ ஆ ஆ
அதுக்கா
ம்
தேவாண்ணா, நீ நறுக்கி போறியா?
ம் இந்த ஊரா டேய் எலி நான் தனியாக எடுத்துக்கிறேன்.
பூவை மட்டும் தனியாக கலைச்சி விட்றோம்.
இப்படி
பிடிச்சிக்க.
அங்கிட்டு அங்கிட்டு உட்காந்துக்கிறேன்.
ஆ, இங்கிட்டு வந்துக்க. வேகமாகவே நறுக்கி போடு, ரொம்ப மெதுவாக வேணாம். மூணு வெட்டு நாலு வெட்டு மொத்தமாக அழைச்சி விட்டு போயிரு.
பூவை மட்டும் ஒரு பக்கம் பிரிச்சுடு.
பூவெல்லாம் ஒதுக்கு.
நின்றா
ஒரு பக்கம் பூரா பூடா
சின்ன கட்டி இது. சரி சரி
சின்ன கத்தி அதில் இருக்காரு. அந்த சின்ன கத்தி எடுத்து நறுக்குனே.
என்ன போட்டு விடு.
இருக்கு இருக்குடா. பூவை எடுத்துக்கிறேன்.
ஏய் குழவி ரவுண்ட் அடிக்கிறியா? அங்கிட்டு போயிடுவோம்யா.
அடிக்கட்டு அடிக்கட்டு, நீ பூவையை மட்டும் போடு. ம் உனக்கு தேன்றா தேன்றாவ் ஊற்றுதுராவ்.
ஊத்துறேன் வர்ற. ஹரிகான் ரெடியா இருங்க.
ஆ ஃபுல்லாக தேனா?
ம்
ஏ சட்டியை சட்டியை இறக்கிறோம்டா.
தூக்குச்சட்டி ஐ.
ம் ரெடியா இருங்க.
இந்த மட்டையை முதல் ராட்டுறா ரெண்டு பக்கமா. ம் அங்கிட்டு ராட்டுறா. ம்
ஆ இங்கிட்டு வந்துக்க.
சும்மா தூக்கி
ஆ வெட்டு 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 வெட்டு.
இந்த மட்டையை.
இப்படி இப்படி நேரம் அப்படி நேரம் போடுறாங்க.
ஆ காட்டி பாட்டி போடு. ஆ போடு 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 போடு. அப்படியே வலிச்சு விட்டுரு. மேலே நப்பு கட்டியா? வெட்டு வெட்டு, ஒரே வெட்ட வெட்டு. போடு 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 போடு. தூக்குச்சட்டி பிடிச்சிக்கடாய்.
ஆ
எங்கடா பரத்தை பிடிச்சிக்க. தூக்குச்சட்டிங்களா சென்டரா தானே இருக்கு,
நான் பிடிச்சிட்டு தான் இருக்கேன். ம் வடியாச்சா?
பிடிச்சிக்கா.
ம் இதெல்லாம் இங்கே விடுவே. ஆ அழகாக இருக்கிற கட் பண்ணி
இந்த இதை எடுத்துருவாங்க. அது முள்ளுகள் எல்லாம் கோர்த்துருக்குங்க அப்படியே.
தூக்குச்சட்டியில் ஒழுகுதான் பாரு.
தூக்கிட்டு இருக்குது. ஆனால் தூக்கிட்டு தானே இருக்குது.
ஆ ஆ விழுது விழுது. இந்த முள்ளு தான் தடுக்க போகுது.